இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா திருமாவேலனின் Periyorkalae Thaimarkalae தொடரின் பகுதி ஒன்பது.
Periyorkalae Thaimarkalae, உங்கள் மனக்கண்ணில் tamil nadu அரசின் தலைமைச் செயலகத்தை கொண்டு வாருங்கள். தூய வெண்மை நிறத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறதே, அதுதான் கோட்டை. அது கோட்டை மட்டுமல்ல, கோயில். தமிழக மக்களின் தலைவிதி கண்ணுக்கு தெரியாமல் அரூபமாக அங்கேதான் சுற்றி கொண்டு இருக்கிறது. எல்லா வாக்காளர்களும் தங்களது வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதனை சுற்றி வந்தால் இந்த கோட்டை புனிதத்தன்மை அடையும். கல்லூரி மாணவர்கள், பள்ளி பிள்ளைகள் சுற்றுலா போல் இதனை வந்து பார்த்தாக வேண்டும் என்று சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். வெடிக்காத துப்பாக்கியால் ராபர்ட் கிளைவ் சுட்டுக் கொண்டதும் இங்குதான். பட்டாக்கத்தி போன்ற தாமரைக்கனியின் மோதிரம் பட்டு சேலத்து சிங்கம் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மூக்கு உடைந்ததும் இங்குதான். கோட்டையை கைப்பற்ற சாந்தோமில் இருந்து போர்ச்சுகீசியர்கள் பீரங்கியுடன் உள்ளே நுழைந்ததும் இங்குதான். கருணாநிதியை பட்ஜெட் படிக்க விடாமல் தடுத்த jayalalitha தலைவிரி கோலமாக வெளியேறியதும் இங்குதான். சென்ட் தாமஸ் மலையிலிருந்து பிரெஞ்சுக்காரர்கள் போர் தொடுக்க வந்ததும் இங்குதான். ஜானகி எம்ஜிஆருக்கு செல்வாக்கு உண்டா இல்லையா என்பதை நிரூபிக்க விடாமல் சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தி பல எம்எல்ஏக்களின் மண்டையை உடைத்ததும் இங்குதான். கோட்டை யாருக்கு என்று ஒரே நேரத்தில் பிரிட்டிஷாரும் பிரெஞ்சுக்காரர்களும் டச்சுக்காரர்களும் குறிவைத்து தாக்குதல் தொடுத்ததும் இங்குதான். எம்ஜிஆருக்கு ஆதரவாக சபாநாயகர் கே ஏ மதியழகனும் கருணாநிதிக்கு ஆதரவாக துணை சபாநாயகர் விருதுநகர் சீனிவாசனும் ஒரே நேரத்தில் இரண்டு சபைகள் நடத்தியதும் இங்குதான். குதிரைகள் ஓட்டமும் குண்டு சத்தமும் இல்லையே தவிர குண்டாந்தடியும் குழிப்பறிப்பும் தொடர்கிறது. பாதுகாப்பு அரண் அமைத்த கோட்டையில் இருந்து ஆட்சி நடத்தினாலே யுத்தம் செய்வது இயற்கைதானே. நாம் சும்மா இருந்தாலும் சுழியும் அகழியும் சும்மா இருக்க விடாதே. இன்றைய கோட்டைக்கு எதிரே பரந்து விரிந்திருக்கும் நீர்ப்பரப்புக்கு அன்றைய பெயர் கொரமண்டல் கடற்கரை, அதாவது சோழமண்டல கடற்கரை என்பதைத்தான் அப்படி ஆங்கிலேயர்கள் கோரப்படுத்தி இருந்தார்கள். ஆடை வியாபாரமும் அதற்கு அவசியமான பருத்தி உடையும் தேடி வந்த பிரான்சிஸ் டேவுக்கு மதராஸ் பிடித்து போனதற்கான முக்கிய காரணம் இங்கு ஓடிக்கொண்டிருந்த கூவம் ஆறு என்று கிளீன் ஃபோர்லே எழுதியிருப்பது கிண்டல் அல்ல. அந்த காலத்தில் இந்த நதிக்கு திருவல்லிக்கேணி ஆறு என்ற பெயரும் இருந்தது. அந்த ஆற்றை பிரான்சிஸ் டே பார்த்த நேரம் குளிர்காலமானதால் கரை புரண்டு ஓடிய நீரின் அழகில் அவன் மயங்கி போனதில் ஆச்சரியமில்லை. மற்ற நாட்களில் கூவம் நதி ஒரு சிறிய நீரோடை போல காட்சியளித்தாலும் பிரான்சிஸ் டே பார்த்த நேரத்தில் கூவம் உண்மையில் மணக்கத்தான் செய்தது என்று கிளீன் ஃபார்லே எழுதியிருக்கிறார். மேலும் பிரான்சிஸ் டேயின் காதலி சாந்தோமில் தான் இருந்தார். காதலியின் வீட்டுக்கு பக்கத்தில் போய் குடியேறுவது ஆதாம் ஏவாள் காலத்து வழக்கம். பிரான்சிஸ் டேயும் அதனையே பின்பற்றி இருக்கலாம்.
பழவேற்காடு முதல் சாந்தோம் வரையிலான கடற்கரையின் சில பகுதிகள் பூவிருந்தவல்லி வேங்கடபதியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பழவேற்காட்டில் இருந்து படகில் வந்தபோது மணல் திட்டாக இருந்த இடத்தை பார்த்த பிரான்சிஸ் டே அந்த இடத்தை வாங்க நினைக்கிறார். பூவிருந்தவல்லி வேங்கடபதி இந்த கோட்டை பகுதியை ஆங்கிலேயருக்கு பரிசாக தந்தார் என்றும், இல்லை ஆங்கிலேயரால் விலை கொடுத்து வாங்கப்பட்டது என்றும் இருவேறு வரலாறுகள் உண்டு. இந்த இடத்தை கிழக்கிந்திய கம்பெனியின் தொழிற்சாலைகளை நிறுவிக்கொள்வதற்கான இடமாகத்தான் கொடுத்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் நிரந்தரமாக வளைத்துக் கொண்டார்கள் என்ற அபகரிப்பு கதையும் உண்டு. இந்த வேங்கடபதியின் தந்தை பெயர் சென்னப்பா. இடத்தை வழங்கிய வேங்கடபதி தனது தந்தையின் பெயரை இங்கே வைக்க வேண்டும் என்று சொன்னதற்காக சென்னப்பட்டணம் என்று பெயர் வைக்கப்பட்டதாக வரலாறு உண்டு. சென்னையில் மிக பழமையானது சென்னகேசவ பெருமாள் கோயில். எனவே சென்னகேசவ பட்டணம், சென்னகேசவபுரம் என்று அழைப்பதும் ஆரம்ப காலத்திலேயே இருந்துள்ளது. சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு அளிக்கப்பட்ட ஆவணம் ஒன்றில் சின்னப்பதம் என்பது ஊரின் பெயராகவும் இருக்கிறது. இவை அனைத்தும் சேர்ந்துதான் சென்னப்பட்டணம் என்று அழைக்கப்பட காரணமானது. இந்த பகுதி அனைத்தும் இன்றைய சென்னை உயர்நீதிமன்றம், அதனை அடுத்துள்ள ஜார்ஜ் டவுன் ஆகிய வட்டாரத்தை சொல்லலாம். கோட்டை கட்டப்பட்ட மேடான பகுதி மதராஸ் பட்டணம் என்று அழைக்கப்பட்டது. கோட்டையில் இருந்த பழைய தேவாலயம் ஒன்றை தோண்டும் போது ஒரு கல்லறை கல் கிடைத்தது. போர்ச்சுகீசிய எழுத்துகளுக்கு மேலே ஒரு கேடயம் இருந்தது. இது மேனுவல் மத்ரா மற்றும் அவரின் தாயார் கல்லறை. அவர் தந்தையின் பெயர் வின்சென்ட் மத்ரா என்று பொறிக்கப்பட்டு இருந்தது. மத்ரா என்பது ஒரு குடும்பத்தின் பெயர். கேடயம் இருப்பதால் அவர்கள் அரச குடும்பமாக இருக்கலாம். அந்த வட்டாரத்தில் இருந்தவர்கள் மத்ரே டி டிஎல் என்ற சாந்தோம் தேவாலயத்துக்கு உட்பட்டவர்களாக வாழ்ந்துள்ளார்கள். இந்த மத்ரா, மத்ரே ஆகிய பெயர்கள்தான் நாளடைவில் மதராஸ் ஆனது. சென்னப்பட்டணம், மதராஸ் ஆகிய இரண்டும் உள்ளடக்கிய பகுதிகளை இணைத்துத்தான் கோட்டை கட்டப்பட்டது. முதலில் வர்த்தக பொருட்களை சேகரிக்கும் கிடங்காக அமைக்க இந்த கட்டடத்தை கட்டினார்கள். பொருள் சேமிப்பு கிடங்கு என்றால் பாதுகாப்பு வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் தடுப்பு சுவராக கோட்டை அமைக்கப்பட்டது. இந்த தடுப்பு கோட்டை சுவர் ஒரு தாக்குதலில் இடிந்து போனது. இன்று நீங்கள் கோட்டைக்குள் போனால் அணிவகுப்பு மைதானம் என்ற ஒன்றை பார்க்கலாம். இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்ட நினைவு தினத்திலும் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட நினைவு தினத்திலும் முதல்வரும் அமைச்சர்களும் அரசு ஊழியர்களும் உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறார்கள் அல்லவா? அந்த இடத்தில் தான் இந்த கோட்டை சுவர் முன்பு இருந்தது. பின்னர் ஆயுத கிடங்கு, புதிய வாயில்கள், சுற்று கோட்டை, அகழிகள், மாளிகை போன்றவை சிறுக சிறுக கட்டப்பட்டன. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை நூறாண்டு காலத்தில் சிறிது சிறிதாக கட்டப்பட்டதுதான் இன்று கம்பீரமாக காட்சி தருகிறது. இந்த மொத்த கட்டடத்தையும் கட்டுவதற்கு இதுவரை எவ்வளவு செலவு செய்யப்பட்டுள்ளது என்று கணக்கு போட்டார்கள்.
இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இப்போது இந்த தொகையில் கோட்டைக்கு எதிரே உள்ள அன்னை சத்யா நகரில் அரை கிரவுண்டு கூட வாங்க முடியாது. ஆனால் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் என்றால் இன்றைய கணக்கில் எத்தனை கோடிகள் என்று கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். இந்த கோட்டையை மட்டுமே வைத்திருந்த கம்பெனிக்கு தொடர் வெற்றிகளை வாங்கி கொடுத்து அசைக்க முடியாத சாம்ராஜ்யத்தை கட்டமைத்த ஒற்றை மனிதன் ராபர்ட் கிளைவ். ராபர்ட் கிளைவுக்கு ஒரு நாள் மனக்குழப்பம் ஏற்பட்டது. உடனே கை துப்பாக்கியை எடுத்து தனது நெற்றி பொட்டில் வைத்து ட்ரிக்கரை அழுத்தினார். துப்பாக்கி இயங்கவில்லை. மீண்டும் அழுத்தினார், வெடிக்கவில்லை. அந்த நேரத்தில் அவரது அறை கதவு தட்டப்பட்டது. திறந்தார். அவரது நண்பரான எட்மண்ட் மஸ்க்லின் நின்று கொண்டிருந்தார். ராபர்ட் கிளைவ் ஏதோ மனக்குழப்பத்தில் இருப்பதை எட்மண்ட் மஸ்க்லின் உணர்ந்தார். என்ன ராபர்ட் என்று கேட்ட எட்மண்டிடம் துப்பாக்கியை காட்டினார் கிளைவ். இந்த துப்பாக்கியை எடுத்து வெளியே சுடு எட்மண்ட் என்று கட்டளையிட்டார் ராபர்ட் கிளைவ். ட்ரிக்கரை இயக்கினார் எட்மண்ட். குண்டு வெடித்தது. சிரித்தபடியே கிளைவ் சொன்னார், நான் எதற்காகவோ காப்பாற்றப்பட்டு இருக்கிறேன் என்று. வெடிக்கும் குண்டுகளால் கோட்டையை காப்பாற்றிய ராபர்ட் கிளைவை காப்பாற்றியது வெடிக்காத துப்பாக்கி. இந்த தற்கொலை முயற்சியில் தப்பிய பிறகு இந்த இடத்தில் வாழ்ந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை கிளைவ் ஆண்டார். அந்த இடத்தில் தான் இன்று tamil nadu அரசின் தலைமைச் செயலகம் இருக்கிறது. இந்த கோட்டையை கைப்பற்றத்தான் பலரும் துடிக்கிறார்கள். அவர்கள் கையில் இருப்பது வெற்று துப்பாக்கியா, வேட்டை துப்பாக்கியா? அவர்களது துடிப்பு நாட்டை காப்பாற்றவா, தங்களை காப்பாற்றவா? அவர்கள் கட்டுவது மனக்கோட்டையா, மக்கள் கோட்டையா?